கணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எந்த விதமான சிக்கல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் பொருளாதாரம் மற்றும் உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனையை நாம் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அல்லது கடனிலே நாம் சிக்கியிருந்தாலும் அல்லது கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் உண்டாவதற்கும் உரிய ஒரு சிறந்த திக்ரை நாம் இங்கு பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்ய நியத்து வையுங்கள். இதன் காரணமாக யாராவது ஒருத்தவங்க நேர்வழிப்பட்டாங்க, பயன்பட்டாங்கன்னு சொன்னால் அதோட நன்மை உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும். அல்லாஹ் உதவி செய்வானாக. கணிதக்குறையிலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு காலகட்டத்திலே மீனுடைய மீனிலே மீனால் முழுங்கப்பட்டு மீனுடைய வயிற்றிலே முழுங்கி மீனில் வயிற்றில் சிக்கிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் அவங்க பயணம் செஞ்சது. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு சமுதாயத்திற்கு நபியாக அனுப்பியிருந்தான். அவங்க அந்த நபி சொன்னதை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. பல காலங்கள் அவங்க அவங்களுக்கு உபதேசம் செஞ்சாங்க, ஆனால் அவங்க ஏற்றுக்கல. அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த மக்கள் இந்த தீனை ஏற்றுக்கலையே, இவர்களுக்கு நீ வந்து அழிவை கொடுத்துரு அப்படின்னு துவா செய்கிறாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னால், அவங்களுக்கு மூணு நாள் டைம் கொடுங்க. அந்த மூணு நாளில் மூணாவது நாள் முடியும் போது வானத்தில் கருப்பான வகையில் புகை வரும், கருப்பு மேகம் வரும், அதுலேருந்து நெருப்பு மழை பொழியும், வேதனை உண்டாகும் சொல்லிட்டு நீங்கள் போயிருங்க என்று அல்லாஹ் சொல்லிடுறான். அதே மாதிரி அவங்க என்ன செய்யலாம், மக்களையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் ஏக இறைவனை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறீங்க, அதனால் இந்த மாதிரி வானம் கருத்து கருத்த மேகம் உண்டாகும், அதிலிருந்து அல்லாஹ்வுடைய வேதனை உங்களுக்கு இறங்கும் என்று சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த ஊரை விட்டு போய் ஒரு மலையில் தங்கியிருக்காங்க. அந்த சமயத்தில் மூணாவது ஆள் வந்து மூணாவது நாள் வருது. வந்தவுடனே அவங்க சொன்ன அடையாளமெல்லாம் வந்தோடனே அவங்கெல்லாம் பயந்து போய் மக்கள் இந்த அவன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை ஈமான் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் ஈமான் கொண்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நபி ஏற்றுக்கிறதுக்காக வேண்டி தேடுறாங்க. அவங்க இல்லையே, போயிட்டாங்க. அப்போது ஒரு பெரியார்ட்ட போய் கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போனாலும் அந்த இறைவன் இங்கே தானே இருக்கிறான், அவன்கிட்ட நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்க, உங்களை மன்னிச்சிடும் அப்படின்னு ஐடியா சொல்கிறார். உடனே எல்லாரும் ஒரு கூட்டமாக கூடி அல்லாட்ட அழுது துவா செய்ய, அல்லாஹ் என்னை மன்னி எங்களை மன்னித்து விடு. ஏன்னா அந்த கருப்பு மேகம் திரண்டு இருக்குது, எந்த நேரமும் நெருப்பாக பொழியலாம். அழுது துவா செஞ்ச உடனே அல்லாஹ் அவருடைய கிருபை ரஹமத் என்ன செய்யுன்னு சொன்னால் அந்த அவங்களுடைய அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டு அந்த வேதனை திரும்பி விடுகிறது. அப்படியே வானத்தை விட்டு வெளியே போயிடுது. மூணு நாள் முடிஞ்சிட்டு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க யூனு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, மலையிலேருந்து பார்க்குற மக்கள் அங்கே தான் இருக்கிறாங்க, எந்த அழிவும் இல்லை. அப்போ அவங்க விளங்கிட்டாங்க, சரி அல்லாஹ் நமக்கு சொன்ன அந்த வாக்கை காப்பாற்றவில்லை இருக்குது அப்படின்னு தப்பான எண்ணத்தை சைத்தான் போட்டான். அவன் என்ன செஞ்சிருக்கணும், திரும்ப வந்து பார்த்து பார்த்துருந்தா அந்த சூழ்நிலை தெரிஞ்சிருக்கும். அந்த மக்கள் தேடிட்டு இருக்காங்க, உன்னை கொண்டாடுவாங்க. அவங்க அல்லாஹ் நம்ம சொன்ன நம்ம அல்லாஹ் நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் மீது கோபமாக, ஒரு கோபம் மனசில் வரும் இல்லையா, ஒரு சங்கட்டம். அவங்க அந்த ஊரை விட்டு கப்பல் ஏறி போகிறாங்க. அப்படி போகக்கூடிய சமயத்தில் அந்த திடீர்னு பயங்கரமான காற்று அடிக்குது. அப்போ அங்கே உள்ள பெரியவர் சொல்கிறார், இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி காற்று வர்றதுக்கு காரணம் இல்லை, இங்கே இந்த கட்டில் கப்பலில் யாரோ அல்லாஹ்வுடைய கோபத்தை பற்றி யார் இருக்கிறாங்க, எல்லா பேரும் எழுதி போடுவோம், யார் பேர் வருதோ அவரை தூக்கி கடலில் போட்டால் நம்ம இப்போ தப்பிக்கலாம் அப்படின்னு ஐடியா சொல்கிறார் ஒரு பெரியவர். உடனே எல்லார் பேரும் எழுதி போடுறாங்க, இவர் பேர் தான் வருது, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் வருது. இவங்க பெரிய நல்லா இவங்களை பார்த்துட்டு உயர்ந்த மனிதராக இருக்காங்கன்னு சொல்லி திரும்ப என்ன செய்கிறாங்க, திரும்பவும் எழுதி போடுறாங்க, திரும்ப இவர் பேர் வருது. மூணாவது எழுதி அது கூட்ட அது இப்படி எழுதி போட்டு பார்க்க எடுக்கும்போது இவர் பேர் தான் வருது. அப்போ இவர் புரிந்து கொண்டார், ஆஹா இது அல்லாஹ்வுடைய சோதனை அப்படின்னு என்ன செய்றார். உடனே சொல்றார், நான் தான் அந்த பாவி, என்னை தூக்கி போடுங்க அப்படிங்கிறார். உடனே தூக்கி போடுறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி ஒரு மீன் என்ன செஞ்சு முழுங்கிடுது. இப்போ மீனோட வயிற்றில் இருக்கும்போது தன் தை தான் செய்த தவறை உணர்ந்து அந்த மீன் வயிற்றில் வந்து என்ன செய்ய அல்லாஹ் அந்த அந்த க கடலில் கடலோட உலகத்தை காமிக்கிறான். அது கண்ணாடி மாதிரி இந்த மீனுடைய இது அமைது பார்க்குறான், விளங்கிக்கிறாங்க, தான் செய்த தவறை உணர்றாங்க. மீன் கடல் உள்ளுக்குள்ளே போக போக அந்த கருப்பு, அதாவது மீன் உடல் உள்ளுக்குள்ளே ஒரு கருப்பு, சரியா, அவங்க கடலுக்கு போகும்போது உள்ள கருப்பு, ஆக இப்படி பல கருப்பு வந்து கடு கடுமையான ஒரு சோதனை இருக்கும்போது தான் அவங்க ஊதுறாங்க, லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்துக்குரிய உன்னை தவிர யாரும் இல்லை, சுபஹானக்க, நீ தூய்மையானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயம் செய்தவர்களிலே ஒருவனாகிவிட்டேன், பாவங்கள் செய்தவர்களிலே ஒருவனாகிவிட்டேன் என்று தான் செய்த அந்த பாவத்தை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்குகிறது. அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த மீன் கட்டளை இடுகின்றான். அந்த மீன் என்ன செய்து பல நாள் கழித்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் அவரை வந்து கடல் வெளியிலே போயிட்டு என்ன செய்யுது, துப்பி விடுகிறது. அப்போது அவங்க வெளியே வந்து விழுகிறாங்க. அவங்க உடலெல்லாம் வந்து அந்த குழந்தை ப பிறந்த குழந்தை போல இருக்குது. அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு ஆடை அனுப்புகிறான், அது பால் கொடுக்குது, அது குடிக்கிறாங்க. இப்படியாக அவங்க உடம்பு சரியாயிருது. அப்போ அந்த பக்கம் வந்த மக்கள் இவங்களை கண்டுபிடிச்சி என்ன செய்கிறாங்க, அழைத்து கொண்டு போகிறாங்க. ஒரு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காமிக்கின்றான். ஆக இந்த இங்கே என்ன விஷயம்னு சொன்னால், அந்த இக்கட்டான சூழ்நிலையில், அதாவது மாட்டிக்கிட்டாங்க, வெளியே வர்றதுக்கு ஒரே வாய் ஒரு வழியிலே. அந்த சமயத்தில் ஓன என்ன, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது மாதிரி யாரெல்லாம் இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்களோ, அல்ல சிறையில் அது இருக்கிறாங்களோ, அதுவும் சூழ்நிலை தான். அதே மாதிரி குழந்தை பிரசவம், அது உள்ளதானே மாட்டிகிட்டு இருக்கு, அது வெளியே வரணும் இல்லையா, அழகான முறையில் வரணும் இல்லையா. இவர்களெல்லாம் நான் சொல்லக்கூடிய முறையில் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால், அதில் பண பிரச்சனையில் மாட்டிக்கலாம், கடலில் மாட்டிகிட்டு இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி தான். சரி, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கிறது. நீ என்ன செய்யணும்னு சொன்னால், சலவாத் பதினோரு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் பதினோரு தடவை, இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஒன் ஃபைவ் சிக்ஸ் தடவை ஓதிட்டு அல்லாஹ் துவா செய்யணும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ துவா செஞ்சுட்டு திரும்ப சலவாத் பதினோரு தடவை ஓதிட்டு நாலு திசையில் ஊதி விட்டணும். இப்போ கர்ப்பிணி பெண்கள் தங்களுடைய நெஞ்சில் ஊதிக்கிறணும். கடன் உள்ளவங்க என்ன செய்யணும் சொன்னால் நாலு திசையில் ஊதி விட்டணும். மற்ற உடல் பிரச்சனை உள்ளவங்க தண்ணியில் ஊதி குடிக்கணும். தண்ணியில் ஊதி எல்லாம் குடித்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் நாலு திசையிலையும் ஊதி விட்டு துவா செஞ்சு ஊதி விட்டுட்டு தண்ணியில் ஊதி குடித்தா அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரி காலை மாலை செஞ்சுட்டு வந்தால், தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையில் அனைத்து பிரச்சனையும் தீர்வை பார்க்க முடியும். அது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் மூணு மூணு தடவை செலவாத்து மூணு தடவை லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி இது மூணு தடவை ஓதி துவா செஞ்சுட்டே வரணும். உங்கள் என்ன தேவையோ துவா செஞ்சுட்டு வரணும். ஏன்னா ஃபர்லான துவா தொழுகைக்கு முன்னாடி கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே இதனுடைய வா வாழ்க்கையில் ஒரு அங்கமாக அங்கே வாக்கி ஆக்கிக்கிட்டீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவை நிறைவேறும். கணித்துக்குரியவர்களே, நாம் வெற்றி பெற்ற கூட்டத்திலே ஒருவராக ஆக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய துவா கபூல் ஆகணும்னு சொன்னால் இன்னொரு ஷர்த்து கூட இருக்கிறது. என்னுடைய இன்னொரு நிபந்தனை இருக்குன்னு சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்புறம் நீங்கள் அல்லாஹ்வோட துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நன்மை ஏவி தீமையை தடுக்கும் காலமெல்லாம் நமக்கு நம்முடைய துவா கபூல் ஆகும். ஆகவே நம்ம என்ன செய்யணும்? நன்மைனா என்ன? அஞ்சு நேரம் தொழுகிறது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகிறது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவாபின் தொழுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய கடமை சரியாக செய்கிறது, உற்றார் உறவினருக்கு அண்டை வீட்டுக்காரங்களுக்கு செய்ய கடமை சரியாக செய்கிறது, காலை மாலை தஸ்பீஹாத்து ஓதுறது, மூன்றாவது கலிமா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அலியில் நூறு தடவை, நாலாவது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி நூறு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து நூறு தடவை. இது மாதிரி காலை மாலை என்ன செய்யணும் ஓதிட்டு இருந்தது. அதேமாதிரி காலை மாலை குரானை கொஞ்சமாவது ஒரு ஜூஸு அல்லது அரை ஜூஸு அல்லது கா ஜூஸு அல்லது ஒரு ஒரு ஐன் அல்லது ஒரு பக்கமாவது என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய தொடர்பில் இருக்கணும், அது ஓதிட்டு வரணும். இந்த மாதிரி நீங்கள் நன்மையான விஷயங்களை அது மாதிரி க நல்லா எல்லா நல்ல விதமாக பழகிக்கிறது, நல்ல வார்த்தைகளை பேசுகிறது, யாரும் துன்பப்படுத்தாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நன்மையான விஷயங்களை நீங்கள் செய்யணும். தீமையான விஷயத்தை தவிர்த்துக்கிறணும். அது என்னன்னு சொன்னால் மது குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, போதைப் பொருளை உபயோகப்படுத்துறது, விபச்சாரம் செய்கிறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, செய்வினை, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறணும். அதே மாதிரி யாருக்கும் எந்த தொந்தரவு கொடுக்கக்கூடாது, யாருடைய பொருளை அபகரிக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் நன்மையான விஷயங்களை செய்து தீமையான விஷயத்தை தவிர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், மூணாவது விஷயம் என்ன சொன்னால், இதில் இதை மக்களுக்கு எத்தி வைக்கணும். அதான் நன்மை ஏவி தீமை தடுக்கணும்னு சொன்னால் நீங்களும் நன்மையை செய்யணும், தீமையை விட்டு தவிர்த்துக்கணும், மற்றவங்களுக்கு நன்மை ஏவி தீமை தடுக்கணும். இது எப்படி நம்ம தடுக்க முடியும்னு சொன்னால் ரொம்ப எளிமையான விஷயம். இப்போ இந்த இந்த வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். இதை நீங்கள் மக்களுக்கு எத்தி வச்சாவே இதை நன்மை ஏவி தீமை தடுக்கிற விஷயம் வர்றதுனால இதை நீங்கள் குறைஞ்சபட்சம் அஞ்சு பேருக்கு எட்டி வச்சிங்கன்னா கூட எத்தனை பேர் செய்யலாம், எத்தனை பேருக்கு அத்தி எத்தி வைக்கலாம். ஏன்னு சொன்னால் யாரெல்லாம் இதை பார்த்து அமல் செய்கிறாங்களோ அந்த நன்மை உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அதாவது இந்த தாவா, இதுக்கு பேர் இந்த அழைப்பு பணி. இந்த அழைப்பு பணியை செய்வ செய்வதை விட சிறந்த ஒரு உலக அமல் எதுவுமே கிடையாது. நீங்கள் அமல் செஞ்சீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் தான். நீங்கள் இது மாதிரி விஷயங்களை மக்களுக்கு எத்தி வைத்து அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னால் எத்தனை பேர் செய்கிறாங்களோ அந்த நன்மை உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஆகவே அது காரணமாக அமைங்க. எல்லாம் அல்லா உல்லா உதவி அவர்களாம் வெற்றி பெற்ற கூட்டம். அந்த கூட்டத்திலே அல்லாஹ் என்னையும் உங்களை ஆக்குவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.